எல்லா மாநில முதலமைச்சர்கிட்டையும் நானே போன்ல பேசினேன்.
தமிழகத்தின் நீர் பிரச்சனை, குப்பைகள் கொட்டுவது, கனிம வளங்கள் கொள்ளை போன்ற பிரச்சனைகள் பற்றி முதல்வர் பேசியிருப்பாருன்னு நினைச்சீங்களா? அதான் இல்ல. தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அரசு எந்த அறிவிப்பும் வெளியிடாத நிலையில அது நடந்தா தமிழகத்தின் உரிமை பறிக்கப்படும்னு கற்பனையான பயத்தை உருவாக்க முயற்சி செய்றார் நம்ம பொம்மை முதல்வர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டீலிமிட்டேஷன் கண்டிப்பா நடந்தே ஆகணும்.
பா, மிரண்டா எப்படா இவ்வளவு கச்சிதமா புழுவுற?
கர்நாடகாவிலிருந்து காவேரியில வர்ற தண்ணீர் வரத்து குறைக்கப்பட்டுள்ளதால டெல்டால பயிர்கள் தண்ணீர் இல்லாம வாடிப்போச்சு. ஆனா காவிரி நீரை திறந்துவிட சொல்ல நம்ம முதலமைச்சருக்கு வாய் வரல. மேகதாது அணைய கட்டியே தீருவோம்னு கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் சொன்னாரு. அணைய கட்டுறதுக்கான உரிமை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லவும் முதல்வருக்கு வாய் வரல. முல்லை பெரியாறு அணையில ஆண்டாண்டு காலமா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சுட்டு இருக்கு கேரளா. தமிழ்நாட்டுல கோவை, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல இருந்து கனிம வளங்கள் எல்லாம் கேரளாக்கு கடத்திட்டு போறாங்க. மேலும் கேரள அரசு அதோட மருத்துவ கழிவுகளை நம்ம எல்லை மாவட்டங்கள்ல வந்து கொட்டுறாங்க. சமீபத்துல கேரளா அங்குள்ள தெருநாய்களை கொண்டு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு தெரியாமலா நடக்குது? இப்படி கண்ணுக்கு முன்னாடி பறிபோற நம்ம உரிமைகளை காப்பாத்த வாய் திறக்காத முதல்வர் தொகுதி மறுசீரமைப்பு பத்தி மத்திய அரசு எந்த அறிவிப்பும் வெளியிடாதப்போ ஒரு கற்பனையான பயத்தை உருவாக்க தமிழகத்தை வஞ்சிக்கிற மாநில பிரதிநிதிகளை அழைச்சு கூட்டம் போட்டு தமிழக உரிமையை பாதுகாப்பேன்னு போலி பிரச்சாரம் செய்யறாரு. மக்களை ஏமாத்த நினைக்கிற இந்த பொம்மை முதல்வரை இனியும் மக்கள் நம்ப மாட்டாங்க.